வணக்கம் and welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய ட்ராவல் வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வேளச்சேரியிலேருந்து டுவர்ட்ஸ் Egmore நான் எப்படி போகிறேன்றதான் பார்க்க போகிறீங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே வேளச்சேரியிலேருந்து நீங்கள் பீச்சுக்கு போகிறதுக்காகட்டும் இல்லை Egmore, நுங்கம்பாக்கம், ஏன் டி நகரே நீங்கள் போகிறதா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த வேளச்சேரியிலேருந்து மார்னிங் பார்த்தீங்கன்னா 4 o'clock train அவைலபிளாக இருக்குது. மேக்ஸிமம் நீங்கள் சென்ட்ரலுக்கு 4:50க்குள்ளே ரீச் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான ஸ்டார்டிங்னே சொல்லலாம். ஆனால் பீச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4:53க்கு தான் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு நாளைக்கு 45 ட்ரிப்ஸு, அதாவது இங்கேருந்து பீச்சுக்கு, பீச்சிலேருந்து இங்கே. இப்போது நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
ஓகே வியூவர்ஸ், இப்போ டைம் 11:55. இந்த வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
இது எக்மோருக்கு வந்து பஸ் வசதி அவைலபிளாக இருந்தது. பட் ஆனால் அந்த ரொம்ப ரொம்ப ரேருன்னு தான் சொல்லணும். 23C அது வந்து உங்களுக்கு டுவர்ட்ஸ் அயனாவரம் to வேளச்சேரிங்க. ரொம்ப ரொம்ப ரேரான பஸ்.
வேளச்சேரிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது பெருங்குடி ரயில்வே ஸ்டேஷன். பெருங்குடிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தரமணி ரயில்வே ஸ்டேஷன். தரமணி வந்து உங்களுக்கு ஒரு மெயின் இம்பார்ட்டன்ட் ரயில்வே ஸ்டேஷன் தாங்க. ஆனால் தரமணியை விட உங்களுக்கு ஐடிக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான மெயின் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வர்ற இந்த டிஎல்எஃப் டவுன் தாண்டி வர்ற திருவான்மியூர் ரயில்வே ஸ்டேஷன் தாங்க. இப்போ திருவான்மியூருக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது இந்திரா நகர் ரயில்வே ஸ்டேஷன். இந்திரா நகருக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ள என்ட்ரு ஆகுறதாங்க கஸ்தூரிபா நகர் ரயில்வே ஸ்டேஷன். கஸ்தூரிபா நகருக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ள என்ட்ரு ஆகுறது கோட்டூர்புரம் ரயில்வே ஸ்டேஷன். கோட்டூர்புரத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறதாங்க கிரீன்வேஸ் ரோட் ரயில்வே ஸ்டேஷன்.
இப்போது அடுத்ததாக ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகுறதாங்க Mandaveli railway station. Mandaveli railway ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்குறதாங்க திருமயிலை ரயில்வே ஸ்டேஷன். இதுதான் மயிலாப்பூர் ரயில்வே ஸ்டேஷன். மயிலாப்பூருக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது முண்டகக்கண்ணியம்மன் கோயில் ரயில்வே ஸ்டேஷன். அடுத்ததாக இப்போ ட்ரெயின் நிற்கிறதாங்க லைட் ஹவுஸ் ரயில்வே ஸ்டேஷன். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 25 மினிட்ஸுக்கு ஒரு ட்ரெயின் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக ட்ரெயின் உள்ள என்ட்ரு ஆகுறது திருவல்லிக்கேணி ரயில்வே ஸ்டேஷன்.
12:25க்கு ட்ரிப்ளிகேன் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக வரப்போகிறது சேப்பாக்கம்.
சேப்பாக்கத்துலேருந்தும் இப்போ ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போது அடுத்ததாக நம்ம பார்க்கறது சென்னை ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷன். ஆப்போசிட்டில் நீங்கள் பார்க்கறது டுவர்ட்ஸ் வேளச்சேரி போகிற ட்ரெயின் தாங்க.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம வேளச்சேரியிலேருந்து சென்னை ஃபோர்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது இந்த ஃபோர்ட்லேருந்து உங்களுக்கு நிறைய ட்ரெயின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். டுவர்ட்ஸ் சென்னை சென்ட்ரல் போகிறதுக்கும் ஆகட்டும், சென்னை தாம்பரம் போகிறதுக்காகட்டும், சென்னை Egmore போகிறதுக்காகட்டும். நான் இப்போ Egmore தான் போக போகிறேன். நம்மளோட ட்ரெயினும் வந்துருச்சு, வாங்க போய் பார்க்கலாம்.
இப்போது டைம் பார்த்தீங்கன்னா 12:40. வந்திருக்கிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு ட்ரெயினுங்க. வாங்க நம்ம இந்த ட்ரெயின் ஏறலாம்.
நீங்கள் சென்ட்ரல், Egmore, டி நகர்லாம் போகணுன்னா இந்த ஃபோர்த்லேயே நீங்கள் இறங்கி மாறிக்கலாங்க. ஏன்னா பீச்சு போயிட்டீங்கன்னா திரும்ப சேம் இதே மாதிரி தான் இருக்கும். இல்லை இறங்கி லக்கேஜ் எல்லாம் எடுத்து மாறுற மாதிரி தான் இருக்கும். ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும். அதனால நான் இந்த ஃபோர்த்தில் இறங்கி டுவர்ட்ஸ் இப்போ Egmore போக போகிறேங்க. ஸ்டேஷனுக்குள்ளே ட்ரெயின் என்ட்ரு ஆகுது.
இப்போது ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா பார்க் ஸ்டேஷன். இப்போது அடுத்ததாக ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Egmore ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆயிடுச்சுங்க.
ஓகே வியூவர்ஸ், இப்போது வேளச்சேரியிலேருந்து இந்த Egmore வந்து ரீச் பண்ணிட்டேன். ட்ராவல் வீடியோவை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.